Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோ நான் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு +2 கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நான் பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 5 இருபரிமாண பகுமுடியல் பார்ட் 2. ஸோ இந்த சாப்டர் தான் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா வட்டத்தின் மீதம் எந்த பி என்ற புள்ளியில் தொடுகோடு மற்றும் செங்கோடு சமன்பாடுகள். ஸோ வட்டத்தின் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அதோட தொடுகோடு அதோட செங்கோடு சமன்பாடு பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வட்டங்கிற டாபிக் வந்து முன்னாடியே பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். வட்டத்தின் மீதம் இந்த பி என்ற புள்ளியில் தொடுகோடு மற்றும் செங்கோட்டு சமன்பாடுகள். Equation of a tangent and normal at a point P on a given circle. டேஞ்சன்ட்னா தொடுகோடு, நார்மல்னா செங்கோடு. ஸோ அந்த பிங்கிற பாயிண்ட் ரெஃபரன்ஸாக வச்சு அதோட டேஞ்சன்ட்டும் நார்மல் பாயிண்ட் தான் கண்டுபிடிக்க போகிறோம் ஈக்குவேஷன்ஸை. ஒரு நேர்கோடு வட்டத்தை ஒரே புள்ளியில் தொட்டு சென்றால் அது தொடுகோடாகும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிளை ஒரே லைனை தொட்டு டச் ஆகி போச்சுன்னா அது தொடுகோடுன்னு சொல்கிறாங்க. மேலும் அந்த தொடுகோடுக்கு செங்குத்தாகவும் தொடுபுள்ளி வழியாகவும் செல்லும் கோடு செங்கோடாகும். ஸோ அந்த தொடுகோட்டுக்கும் செங்குத்தாகவும் அதே மாதிரி தொடுபுள்ளி வழியாகவும், அதாவது அந்த சர்க்கிளை டச் ஆகிற அந்த பாயிண்ட் வழியாகவும் போகிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோடுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அந்த டயக்ராமை பார்த்தீங்கன்னா புரியும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா px1, y1, அதாவது px, y1ங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடுபுள்ளி. அவங்க எடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொடுபுள்ளி. இந்த சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா தொற்று போகிற புள்ளி பிங்கிற எடுத்திருக்காங்க. மற்றும் qx2, y2 என்பன, அதாவது பார்த்தீங்கன்னா qx2, y2 இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் பாயிண்ட்ஸாக கன்சிடர் பண்ணிக்கங்க. ஸோ அதாவது q dash q double டேஷ்னு சொல்லிட்டு இந்த பாயிண்ட் வேரியேஷன் ஆகிட்டு இருக்குன்னு கன்சிடர் பண்ணிக்கங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரி ஒரு நேர்கோடு வட்டத்தை ஒரே புள்ளி சந்தித்தால், ஸோ இப்போ இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே புள்ளியில் தான் சந்திக்குது இந்த சர்க்கிளை. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தொடுகோடு. ஸோ மேலும் அந்த தொடுகோட்டுக்கு செங்குத்தாகவும் தொடுபுள்ளி வழியாகவும் செல்லும் கோடு, அதாவது இந்த தொடுகோட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்பண்டிகுலரான வந்து பார்த்தீங்கன்னா இப்படி லைன் எடுத்துக்கோங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பர்ஃபெக்ட் 90 டிகிரியில் இருக்கு. ஓகேங்களா? செங்குத்தாகவும் தொடுபுள்ளி வழியாகவும். ஸோ தொடுபுள்ளின்னு இந்த பி பாயிண்ட் வழியாக தான் அந்த லைன் போகுதா? ஸோ அப்போ அது சேர்ந்துச்சுன்னா அதுதான் செங்கோடுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த பாயிண்ட்டுக்கு நேராக பர்பண்டிகுலர் ஒரு லைன் போச்சுன்னா அது வந்து செங்கோடு, அதாவது இந்த தொடுகோடு பர்பண்டிகுலர் போனால் செங்கோடுன்னு சொல்றாங்க.
ஸோ P x1, y1 மற்றும் Q x2, y2 என்பன x square plus y square plus 2gx plus 2fy plus c equal 0 என்ற வட்டத்தின் மீது அமைந்த இரு புள்ளிகள் என்க. அதாவது பார்த்தீங்கன்னா பிங்கிற ஒரு பாயிண்ட்டும் கியூங்கிற இந்த ரெண்டு பாயிண்ட்டும் இந்த வட்டம், அதாவது வட்டத்தோட பொது சமன்பாடு. ஸோ அந்த வட்டம் டாபிக் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த வட்டத்தில் இருக்கிற ரெண்டு பாயிண்ட்னு எடுத்துக்க சொல்றாங்க. X square plus y square equal a square என்ற வட்டத்திற்கு x1, y1 என்ற புள்ளியில் தொடுகோட்டின் சமன்பாடு. அதாவது பார்த்தீங்கன்னா x square plus y square equal a ஸ்கொயருங்கிற வட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட மையம் வந்து பார்த்தீங்கன்னா 0, 0வாக இருக்கும். ஸோ அதோட ஆரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற வட்டத்தோட சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா x square plus y square equal a square. அந்த வட்டத்தோட டாபிக்ல பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த வட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா x1, y1 என்ற புள்ளி தொடுகோட்டின் சமன்பாடு. இந்த பாயிண்ட் இந்த பி மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தொடுகோட்டு சமன்பாடு எப்படி வரும்னா, ஸோ ஜஸ்ட் எக்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா x into x1. So x square இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா x into x1 plus அப்படியே தான் y into y1. So y into y1 equal to a square. So அதே ஈக்குவேஷன் தான். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் இடத்துல x1 போட்டிருக்காங்க, அதே ஒய் ஸ்கொயர் இடத்துல ஒய் இன்ட்டு y1 போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தொடுகோட்டின் சமன்பாடு. இது நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கணும். ஸோ வட்டத்தின் தொடுகோட்டின் சமன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா x into x1 plus y into y1 equal to a square. ஒரு அந்த தொடுகோடு பாயிண்ட் தெரிஞ்சா இதான் தொடுகோட்டோட சமன்பாடு. ஸோ செகண்ட் சேம் அதே x square plus y square equal to a square வட்டத்திற்கு x1, y1 என்ற புள்ளி செல்லும் செங்கோடு. அதே அந்த தொடுகோடு தொடுபுள்ளி பாயிண்ட் ஒரு செங்கோடு போகுதுன்னா அந்த ஈக்குவேஷன் எப்படி ஃபார்ம் பண்றாங்க? ஸோ சேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன்லேருந்து ஒரு பர்பண்டிகுலர் லைன் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்கோடுங்கிற ஒரு டாபிக்ல பார்த்துருப்போம். ஸோ இந்த லைன் பர்பண்டிகுலர் லைன்ல அந்த கொடுத்துருக்க ஈக்குவேஷனை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பர்பண்டிகுலர் ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணியிருப்போம். அது என்ன பண்ணுவோம்னா இங்க இருக்கிற இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் அதில் கொடுத்துருக்க எக்ஸ் அப்படியே வச்சுக்குவோம். ஸோ கொடுத்துருக்க அந்த பாயிண்ட் இருக்கிற ஒய்யோட வழி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட மல்டிபிள் பண்ணிட்டு சென்டரில் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து மைனஸ் எடுத்திருப்போம். ஏன்னா பர்பண்டிகுலர்னு போனாலும் -1 கன்சிடர் பண்ணிருப்போம். ஸோ -1 எடுத்துட்டு அதே இடத்துல ஒய் அப்படியே வச்சுட்டு இன்டூ x1, அது வந்து கொடுத்துருக்க பாயிண்டோட எக்ஸோட வேல்யூ ஒய்யோட மல்டிபிள் பண்ணுவோம். ஸோ ஈக்குவல் டு 0. ஓகேவா? இது அந்த ஒரு லைன் கொடுத்த செங்கோட கவுண்ட் பண்றங்கிற அந்த டாபிக் பார்த்துருப்போம் நேர்கோடுங்க டாபிக்ல. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இது எழுதிருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா இருக்க எக்ஸ் ஒய் வேலை அப்படியே வச்சிருக்காங்க. எக்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ங்கிற பாயிண்ட்டை மல்டிபிள் பண்றாங்க, ஒய் கூட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் பாயிண்ட் மல்டிபிள் பண்றாங்க. சென்டரில் அந்த சிம்பிள் வந்து மைனஸாக மாத்திக்கிறாங்க. ஸோ அது செங்கோடு சமன்பாடாக ஃபார்ம் ஆகும். ஸோ செங்கோடு வட்டத்தின் மையம் வழி செல்லும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது எதனால இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்கன்னா, நீங்க இங்கே இங்கே இந்த இடத்துல நீங்க லைன் டச் பண்ணீங்கனாலும் அதுக்கு ஒரு பர்பண்டிகுலர் லைன் போட்டீங்கன்னா கம்பல்சரி இந்த சென்டர் பாயிண்ட்டை டச் பண்ணாம போகாது. ஸோ அந்த மாதிரி சென்டர் பாயிண்ட்டை டச் பண்ணி தான் போகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா செங்கோடு வட்டத்தின் மையத்து வழியாக தான் செல்லும்.
So y equal to mx plus c என்ற நேர்கோடு x square plus y square equal a square என்ற வட்டத்தின் தொடுகோடாக இருக்க கட்டுப்பாடு மற்றும் தொடும் புள்ளி காணல். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடுகோடாக இருக்க கட்டுப்பாடை பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தொடுபுள்ளி காணல் பற்றி பார்க்கலாம். Y equal to mx plus c என்ற நேர்கோடு x square plus y square equal a square என்ற வட்டத்தை தொடுகின்றது என்க. ஸோ அவங்களே சொல்லிட்டாங்க y equal to mx plus சிங்க ஒரு நேர்கோடு சமன்பாடு, பொதுவடி சமன்பாடு. ஸோ இந்த வட்டத்தோட இது கொடுத்துட்டாங்க அவங்களே. இந்த வட்டத்தின் மையம் ஆரம் முறையே 0, 0 மற்றும் ஏ ஆகும். நான் ஆல்ரெடி சொன்னேன் தெரியுங்களா அந்த வட்டங்கிற டாபிக்ல. ஸோ அதில் வந்து மையம் 0, 0வும் ஆர் ஏவும் எடுத்தோம்னா அதோட ஈக்குவேஷன் வந்து இப்படி ஃபார்ம் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் கண்டிஷன், ஒரு நேர்கோடு தொடுகோடாக இருக்க கட்டுப்பாடு, condition for a line to be tangent. So அது பார்க்கலாம். ஸோ 0, 0 என்ற புள்ளியிலிருந்து y minus mx minus c equal 0 நேர்கோட்டின் செங்குத்து தூரம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லிட்டாங்க அதோட வட்டத்தின் மையம் வந்து 0, 0 நமக்கு அது தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ ஒய் என்ற புள்ளியிலிருந்து y minus mx minus c equal 0 என்ற நேர்கோட்டிற்கான செங்குத்து தூரம். அதான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பிளான் பண்ணுறாங்கன்னா, ஸோ இப்போ இந்த பாயிண்ட் இருக்குன்னா அதுக்கு செங்குத்து தூரம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த பாயிண்ட்ல, ஸோ அந்த தொடுகோடுங்கிற பிங்கிற பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ நம்ம இங்கே கொடுத்துருக்க நேர்கோடு நமக்கு தெரியும். அந்த நேர்கோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒய் இந்த இது கொண்டு வந்து y minus mx minus c equal 0 நேர்கோட்டுக்கு செங்குத்து தூரம். ஒரு பாயிண்ட் ஒரு ஈக்குவேஷன் லைனோட ஈக்குவேஷன் கொடுத்து அது டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிறது என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாடுலஸ் ஆஃப் அந்த ஈக்குவேஷன் அப்படியே எடுத்து எழுதிக்கணும், டிவைட் பை எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் ஸ்கொயர். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்யோட வழி எக்ஸோட வழி 0, 0. அதனால வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம், ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஆஃப் 0 அது நமக்கு தெரியும், மைனஸ் எம்எக்ஸ் அது நமக்கு தெரியும் 0 into so minus c, so minus c அப்படியே போட்டிருக்கோம். ஏன்னா 0, 0 சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது வெறும் மைனஸ் சி மட்டும் தான் வரும். Divide by root 1 plus m square. ஏன் எம் ஸ்கொயர்னா நம்மளுக்கு எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா பி, ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எம் ஸ்கொயர் ஒரு கோஎஃபிஷியன்ட் 1, அதனால் 1 1 ஸ்கொயர் 1 தான் வரும். ஸோ இப்போ இதை சிம்பிளை பண்ணும்போது மாடுலஸ் சி ஓகேவா divide by root 1 plus m square. ஏன்னா மாடுலஸ் வேல்யூ எடுக்கும்போது மைனஸ்லேருந்து நீங்கள் எது எடுத்தீங்கனாலும் மாடுலஸ் வேல்யூ வந்து ப்ளஸ்ஸாக தான் வரும். ஸோ ஆனால் மாடுலஸ் சி இது ஆரத்திற்கு சமம். அதாவது என்ன கான்செப்ட்னா, ஸோ இந்த பர்பண்டிகுலர் டிஸ்டன்ஸ், அதாவது மையம் இருக்குது பார்த்தீங்கன்னா மையங்கிற பாயிண்ட் தான் எடுத்திருக்கோம், அந்த நேர்கோடோட சமன்பாடு. ஸோ இந்த டேஞ்சன்ஸ் லைன், இந்த நேர்கோடு இருக்கு பார்த்தீங்கன்னா தொடுகோடு அது. ஸோ இப்போ இந்த ரெண்டு இதுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து என்னவா இருக்கும், ஸோ ப்ரீவியஸ் லைனில் பார்த்த மாதிரி ஆரமாக தான் இருக்கும், அதாவது ஆரமாக தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு ஈக்குவல், ஆரத்திற்கு ஈக்குவலா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆரத்திற்கு சமம்னு சொல்கிறாங்க.
எனவே நம்ம ஆரம் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கோம் ஏன்னு சொல்லிட்டு. அப்போ modulus c divide by root 1 plus m square equal to a. இதை சிம்பிளிஃபை பண்ணுறோம். அதாவது வந்து பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னா, மாடலஸ் இப்படியே வச்சுட்டு இது இங்கே போய் மட்டும் பண்ணும்போது a into root 1 plus m square. இந்த ரூட்டை போக இருக்க ரெண்டு பக்கம் ஸ்கொயர் பண்ணுறோம். அப்போ ஸ்கொயர் பண்ணும்போது என்ன ஆகும்? சி ஸ்கொயர் ஈக்குவல் டு இது என்ன ஆகும்? ஏ ஸ்கொயர் பண்ண ஏ ஸ்கொயர். இந்த ரூட் ஸ்கொயர் பண்ணும்போது என்ன ஆகும்? ஸ்கொயர்னா என்ன மீனிங்? பவரில் 1/2 இருக்கு. ஸோ ஸ்கொயர் பண்ணும்போது இன்டூ 2. ஸோ அப்போ இந்த 2 2 கேன்சல் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? 1 plus m square the whole 1 தான் வரும். ஸோ அப்போ அந்த ரூட் கேன்சல் ஆகி ஸ்கொயர் பண்ணும்போது இதனால் y equal to mx plus c என்ற நேர்கோடு x square plus y square என்ற வட்டத்துக்கு தொடுகோடாக அமைய கட்டுப்பாடு. ஸோ இப்போ இந்த லைன் இந்த டிஸ்டன்ஸை வச்சு இந்த கான்செப்டை வச்சு நம்ம c square equal to a square plus 1 plus m square கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா y equal to mx plus என்ற கோடு x square plus y square என்ற வட்டத்துக்கு தொடுகோடாக இருக்க கட்டுப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அதோட c square equal to a square into 1 plus m square. ஓகேவா? இந்த வேல்யூ அதை ஃபுல்ஃபில் பண்ணுச்சுன்னா, அதாவது சி ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சி ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கான்ஸ்டன்ட் வேல்யூ கோடில் இருக்கிறது, ஏங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வட்டத்தோட ஆரம், 1 ப்ளஸ் எம் ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா எம் வந்து சாய்வு. இந்த மூணு வேல்யூஸ் தெரிஞ்சுன்னா இந்த வேல்யூ போட்டு கண்டுபிடிச்சிங்கன்னா ஒரு வேல்யூ ஈக்குவலாக வந்துச்சுன்னா அந்த கோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வட்டத்திற்கு தொடுகோடாக இருக்கும், ஃபுல்ஃபில் ஆயிரும். ஸோ இதுதான் அந்த கண்டிஷன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொடுப்புள்ளி காலங்கள் பற்றி இன்டெப்த்தாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.